அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 1இன் 5வது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். நமக்கான போர்ஷன்ல அலகு 1ல வந்து வட்டார மொழிகள் பத்தின செய்திகள் கொடுத்திருக்காங்க. கிளை மொழிகள் தான் வந்து வட்டார மொழிகள் ஆச்சு அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியும். அது குறித்த செய்தியை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். மனிதன் பேச்சாலும் எழுத்தாலும் தனது கருத்தை பிறருக்கு தெரியப்படுத்தும் கருவியே மொழியாகும். மனிதன் வாழ்வோடு வாழ்வாய் பின்னி பிணைந்து வாழ்ந்து வருவது மொழி. மொழி இல்லையில் சிந்தனையால், எண்ணத்தால், பண்பாட்டு சிறப்பால் மனிதன் வளர்ச்சி அடைய வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். மொழி என்றதும் எழுத்து வடிவத்துடன் இலக்கிய இலக்கணங்களை உடையதுதான் நினைவுக்கு வரும் அனைவருக்கும். எழுத்து வடிவம் இல்லாது பேச்சு வழக்கில் மட்டும் பயின்று வரும் ஆயிரக்கணக்கான பழங்குடி மொழிகளும் நம் நாட்டில் உண்டு. நேத்தே பார்த்தோம், எல்லா எழுத்து மொழிகளுக்கும் பேச்சு வழக்கு இருக்கிறது இல்ல, எல்லா பேச்சு வழக்கு மொழிகளுக்கும் எழுத்து வழக்கு இருக்கிறது இல்ல. அந்த வகையில எழுத்து வழக்கு இல்லாமல் பேச்சு வழக்கில் மட்டுமே பயின்று வரக்கூடிய மொழிகள் ஒன்றில்ல ரெண்டு இல்ல ஆயிரக்கணக்கான மொழிகள் வந்து அது பழங்குடி மொழிகளாக நமது இந்திய நாட்டுல இருக்கு. ஒரு மொழி பரந்த பரப்பில் பேசப்படும் பொழுது அதில் வேறுபாடுகள் காணப்படுதல் இயற்கையாகும். கிளை மொழி டயலாக்ட் என்பது ஒரு குறிப்பிட்ட பேச்சு மொழியின் வகையை குறிப்பதாகும். இப்போ பேச்சு மொழி எப்படி வருது அப்படின்னு பாக்குறப்போ, இந்த நாடு ரொம்ப பரந்து விரிந்த நாடு இல்லையா? இங்க ஒவ்வொரு சூழல், இயற்கை அமைப்பு இதற்கேற்ற மாதிரி அந்த மக்களோட பேச்சு மொழியில ஒலி வேறுபாடுகள் ஏற்படுது. இப்படி உருவாகிறதான் கிளை மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட பேச்சு மொழியின் வகையை குறிப்பது இந்த டயலாக்ட் அப்படிங்கிறது. ஒரு தனி மனிதர் பேசும் பேச்சு வழக்கை ஐடியாலக்ட் என்பர். அதாவது இதை தனி மனித பேச்சு வழக்கு என்று குறிப்பிடலாம். பல தனி மனித பேச்சு வழக்குகள் ஒரு கிளை மொழியையும் பல கிளை மொழிகள் சேர்ந்து ஒரு மொழியையும் உருவாக்குகின்றன. யோசிச்சு பாருங்க, தனி மனுஷன் பேசக்கூடிய வழக்கு ஒன்னா இருக்கு, அதே தனி மனிதர்கள் பேசக்கூடிய வழக்குன்னு ஒன்னா இருக்கு. அப்படி தனித்தனியா பேசக்கூடிய மொழிகள் ஒன்னா சேர்க்கிறப்ப அது கிளை மொழியாகுது. பல கிளை மொழிகள் சேர்ந்து ஒரு மொழி தோன்றுது. மொழி குடும்ப வரலாற்றிற்கு மொழியும் ஒரு மொழி வரலாற்றிற்கு கிளை மொழி ஆய்வும் மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றன. எனவேதான் தமிழ் மொழி வரலாற்றை பற்றி ஆராயும் பொழுது தமிழ் கிளை மொழிகளின் வாழ்வையும் வளர்ச்சியையும் ஆராய வேண்டியுள்ளது. இந்த கிளை மொழியை தான் நம்ம வட்டார வழக்குன்னு புரிஞ்சுக்கிறோம். மக்கள் சிறு சிறு குழுக்களாக வாழும் போது மழை, ஆறு, கடல் போன்ற இயற்கை அமைப்பால் பிரிக்கப்பட்டு அவர்களுக்கிடையே அதிக தொடர்பின்றி வாழ வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. இலங்கையும் இந்தியாவும் கடலால் பிரிக்கப்பட்டிருப்பதால் இவ்விரண்டு இடங்களிலும் பேசும் தமிழ் மொழியில் மிகுந்த வேறுபாட்டை காணலாம். ஈழத்தமிழ் வேறா இருக்கு, இந்திய தமிழ், தமிழ்நாட்டு தமிழ் வேறையா இருக்கு இல்லையா? அதற்கு காரணம் இந்த பிரிவினை தான். செய்தி தொடர்பில் குறுக்கீடுகள் அதிகமானாலும் இந்த செய்தி தொடர்புல குறுக்கீடுகள் அதிகமா இருக்கு, மொழியில் மாற்றங்கள் ஏற்படும். இது வந்து இலங்கை இந்தியாவுக்கு திரும்ப இதுக்கு உதாரணத்தை இங்கதான் சொல்றாங்க. கிளைமொழியை வழங்கும் இடம் பற்றி வட்டார கிளைமொழி என்றும், பேசுகின்ற மக்களின் சமூக நிலை பற்றி சமூக கிளைமொழி என்றும் கூறுவர்.
பேச்சு மொழியை வரி வடிவத்தில் அளிக்கும் போது அதனை பார்வை கிளை மொழி என்று கூறுவர். பேசுற மொழியை வந்து எழுத்து வடிவத்துல கொடுக்கறதுக்கு பேர் வந்து பார்வை கிளை மொழி அப்படிங்கிறாங்க. ஒரே மொழி வட்டாரத்திற்கு வட்டாரம், சாதிக்கு சாதி, தொழிலுக்கு தொழில் வேறுபட்டாலும் கூட அவற்றிடையே ஒரு பொதுத்தன்மையை காண்கிறோம். எழுத்து மொழியுடன் பெரும்பாலும் ஒத்துச்செல்லும் பேச்சு வழக்கினை பொது பேச்சு மொழி அல்லது பொது கிளை மொழி என்கிறோம். எழுத்து மொழியோட எது ஒத்து வருதோ அதுக்கு வந்து பொது பேச்சு மொழி அல்லது பொது கிளை மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பேச்சு மொழியும் கிளை மொழியும் ஒன்றா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றுதான். வட்டார வழக்கு அப்படிங்கிறதும் கிளை மொழியும் ஒன்றுனா கண்டிப்பா ரெண்டும் ஒன்றுதான். கிளை மொழிகளை கண்டறிய மொழியியல் பேரறிஞர்கள் மொழி பாகுபாட்டு கோடு என்ற கருத்தினை வலியுறுத்துகின்றனர். கிளைமொழி எல்லையை குறிக்கும் பாகுபாட்டு கோடுகள் மொழியின் எந்த ஒரு கூறினையும் காட்ட பயன்படுத்தலாம். கிளைமொழிகளுக்குள் பெரும்பான்மையான ஒற்றுமையும் சிறுபான்மை வேற்றுமையும் காணப்படுகிறது. இந்த பெரும்பான்மை ஒற்றுமை அப்படிங்கிறது என்னவா இருக்குன்னா இந்த அடிப்படை பொதுத்தன்மை மாறாது. சிறுபான்மை வேற்றுமை அப்படிங்கிறப்ப உச்சரிப்புல ஒலி வேறுபாட்டுல அந்த மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். ஒற்றுமை ஒட்டி புரிந்து கொள்ளும் தன்மை அமைகின்றது. பேசுகின்ற இடத்தை பொறுத்து வட்டார கிளைமொழிகள் ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்புடையதாக இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க, கன்னியாகுமரி வட்டார பேச்சு தமிழுக்கும் சென்னை பேச்சு தமிழுக்கும் ஓரளவு மிகுந்த வேற்றுமை காணலாம். ஏன்னா இடைவெளி அதிகம். ஆனால் அதே நேரத்தில் மத்திய கிளைமொழிக்கும் தெற்கு கிளைமொழிக்கும் சிறிது வேற்றுமை காணலாம். திருநெல்வேலி தமிழுக்கும் மதுரை தமிழுக்கும் வேறுபாடு ரொம்ப குறைவா இருக்கும். ஏன்னா ரெண்டும் அருகருகே இருக்கக்கூடிய மாவட்டம். அதே கன்னியாகுமரிக்கும் சென்னைக்குமான அந்த வட்டார வழக்குங்கிறது ரொம்பவே இடைவெளி அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சங்க காலத்திலேயே கிளைமொழிகள் இருந்தன என்பதற்கு சான்றுகள் இலக்கியங்களிலும் இலக்கணங்களிலும் காண்கின்றோம். 2000 வருஷத்துக்கு முன்பாகவே இந்த வட்டார வழக்கு அப்படிங்கிறது தமிழ்ல இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவங்க உதாரணமா எதை சொல்றாங்கன்னா சங்க இலக்கியங்களை சொல்றாங்க. சங்ககால புலவர்கள் பல்வேறு பகுதிகளை சார்ந்தவர்கள் ஆதலால் அவ்வட்டார வழக்கினையும் அவர்கள் தம் பாடல்களில் காண்கின்றோம். நமக்கு நல்லாவே தெரியும், சங்க பாடல்கள் எல்லாமே தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லி 8 தொகை ஃபுல்லாவே தொகை நூல். பல்வேறு காலத்தில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பல்வேறு சூழல்ல பாடப்பட்டது. இவங்க எல்லாம் ஒரே பகுதியை சார்ந்தவர்கள் இல்லை, வெவ்வேறு பகுதியை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால அவங்களோட வட்டார வழக்கையும் தங்களது பாடல்களை இலக்கியங்களை அவங்க சேர்த்து எழுதுனாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக புறநானூற்று பாடல் ஒண்ணு காட்டுறாங்க. நெய்யுலை சொரிந்த மையூன் ஓசை அப்படின்னு ஒரு வரி. இதுல ஓசை அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பாக்குறப்போ நமக்கு ஓசை அப்படின்னா சத்தம், ஒலி அப்படின்னு தான் நமக்கு தெரியும் இல்லையா? இங்க வந்து என்ன பொருள் அந்த புறநானூற்றுல கையாண்டிருக்காங்க இந்த ஓசை அப்படிங்கிற சொல்ல அப்படின்னு பார்த்தா பொரியல் அப்படின்ற பொருளை சொல்றாங்க. அந்த பொரியல் வந்து நெய் சேர்த்து செய்யப்பட்டது. மையூன் ஊன் அப்படின்னா இறைச்சி, பொரியல், நெய்யில் வறுத்த அந்த மாமிசத்தோட பொரியலை தான் வந்து ஓசை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி கலித்தொகையில் செரு என்னும் சொல் வயல் என்ற பொருளிலும், திருக்குறளில் பெற்றம் என்ற சொல் பசு என்ற சொல்லிலும் அந்த பொருளிலும் வந்துள்ளது. இது எல்லாமே வட்டார வழக்கு. திருநெல்வேலி வட்டாரத்துல பெற்றம் அப்படின்னு பசுவை வந்து பெற்றம்னு சொல்லக்கூடிய வழக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து திருக்குறள்லையும் இருக்கு அப்படிங்கிறாங்க. புறநானூறு, கலித்தொகை, திருக்குறள் இந்த இத்தனை இலக்கியங்களையும் நமக்கு சான்றா காட்டுறாங்க. வட்டார வழக்கு 2000 வருஷத்துக்கு முன்பாகவே தமிழ்ல இருந்திருக்கு அப்படிங்கிறது.
தொல்காப்பியர் குறிப்பிடும் திசைச்சொல் என்ற வழக்கு கிளைமொழியை குறிப்பதாக கூறுவர். திசைச்சொல் அப்படிங்கிறதா வட்டார வழக்கு அப்படிங்கிறார். தொல்காப்பியர் 12 வட்டார கிளைமொழிகளையும் உரையாசிரியர்கள் செந்தமிழுடன் கொடுந்தமிழ், சான்றோர் வழக்கு, குழுவுக்குறி, தொழில் பற்றிய வழக்கு என பல நிலைகளிலும் கிளைமொழிகள் இருந்தன. அது ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு பேர் கொடுக்குறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு, வழக்கு பாக்குறப்ப குழுவுக்குறி, தொழில் சார்ந்த சில குறியீட்டு சொற்கள், இது எல்லாமே வந்து வட்டார வழக்காதான் வரும் அப்படிங்கிறாங்க. சங்கத்தமிழில் கிளைமொழிகளும் இருந்தன. இதனை தென்மொழி கிளைமொழி என்ன பேராசிரியர் சேவை சண்முகம் அவர்கள் வழங்குகின்றார். 4 என்பதை நான்கு என்றும் 9 என்பதை தொண்டு என்றும் இக்கிளை வழங்கி இருக்க வேண்டும். நான்காம் வேற்றுமைக்கு முன் மகர ஈற்று அக்ரிணை பெயர்கள் அத்துச்சாரியை இல்லாமல் வழங்குவது. ஆசிரியம் அப்படிங்கிறது ஆசிரியக்கு, வேலம் என்பதை வேலக்கு என்பவையெல்லாம் உதாரணமா காட்டுறாங்க. கிளைமொழியின் பண்பாக கொள்ள வேண்டும். நான்காம் வேற்றுமை உருபுக்கு முன் மகர ஈற்று அக்ரிணை பெயர்கள் அத்துச்சாரியை இல்லாமல் வரும் அப்படிங்கிறாங்க. ஆசிரியருக்கு அப்படின்னு இல்லை, ஆசிரியர் அதற்கு அப்படின்னு இல்லாம ஆசிரியக்கு, வேலத்துக்கு அப்படின்னு இல்லாம வேலக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிளைமொழியின் பண்பாக கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான இதையும் வந்து கிளைமொழியா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி செய்ய செய்யின் என்ற வாய்ப்பாட்டு வினையெச்சங்களில் ககரம் உள்ளது கிளைமொழி பண்பாகும். செய்யாது என்ற வாய்ப்பாட்டில் வழங்காமல் மறவாமல் போன்றவை இப்படி வர்றதும் கிளைமொழி பண்புகளில் ஒன்றுதான் அப்படிங்கிறாங்க. இப்பண்புகளை இடைக்காலத்தில் பெரு வழக்காயிற்று. சங்க இலக்கியங்களில் வழங்காத சில இலக்கண கூறுகள் சங்ககால பேச்சு வழக்கில் இருந்திருக்க வேண்டும். அது வந்து சங்க இலக்கியங்களில் இடம்பெறாது, பேச்சு வழக்கா இருந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. தமிழ் மொழி வரலாறு அப்படின்னு சொல்லவங்க தமிழ் மொழி வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். இக்கூறுகளை உடைய கிளைமொழியை வழக்கு தமிழ் கிளைமொழி எனலாம். முன்னிலை பன்மையாக நீர் என்ற வடிவம் வழங்குவது, சகரத்தை முதலாக உடைய சொற்களை பயன்படுத்துவது போன்ற கூறுகள் கிளைமொழியின் கூறுகளாக கொள்ளலாம். ஏன்னா சகர கிளவி மொழிக்கு முதல்ல வராது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி நீர் அப்படிங்கிற அந்த பன்மை வடிவம், பன்மை பெயர், இது எல்லாமே வந்து அந்த காலத்து பேச்சு வழக்கா இருந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுதான் வந்து பிற்கால வழக்கா செய்யுள் வழக்கா மாறி போச்சு. இது வந்து கிளைமொழியின் கூறுகளாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. எனவே சங்கத்தமிழிலும் பொதுத்தமிழ் கிளைமொழி, தொன்மொழி கிளைமொழி, வழக்கு தமிழ் கிளைமொழி ஆகியவை வழங்கி இருக்க வேண்டும் என கருதலாம். அப்போ இந்த கிளைமொழி வட்டார வழக்கு அப்படிங்கிறது சங்க காலத்திலிருந்து இன்று வரை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா இதன் மூலமாக நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சிலப்பதிகாரத்திற்கு உரை கண்ட அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்தில் வழங்கும் சிறுமியர் அப்படிங்கிற சொல்லுக்கு சிறு பெண்கள் அப்படின்னு பொருள் சொல்றாரு. இந்த வழக்கு குடநாட்டு வழக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. போர்த்தல் என்ற பொருள் கொண்ட தைத்தல் என்ற சொல்லை, போர்த்தல் அப்படின்னா தைத்தல் அப்படின்னு மலைநாட்டு வழக்கா இது. பிரித்தல் என்ற பொருள் கொண்ட தெளித்தல் என்பது குடநாட்டார் வழக்கென்றும் கூறுவர். சளி பிடித்தலை குடநாட்டில் பணித்து என்ற சொல்லால் குறிப்பிடுவார். குடநாடு அப்படிங்கிறது கொங்கு மண்டலம்.
சளி பிடிச்சிருச்சு அப்படிங்கிறத பனித்து அப்படிங்கிற சொல்லலாம் அவங்க சொல்றாங்க. இது எல்லாமே வட்டார வழக்கு. என்ன அடியார்க்கு நல்லார் கூறுவது என்று வட்டார வாய்மொழி வழக்கினை 800 ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்து இயம்பியுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சிலப்பதிகார உரையாசிரியர் உரை எழுதி 800 வருஷம் ஆச்சு. 800 வருஷத்துல அவர் எழுதின உரையிலேயே, 800 வருஷத்துக்கு முன்னால் அவர் எழுதிய உரையிலேயே இத்தனை வட்டார வழக்கு சொற்களை அவர் குறிப்பிட்டு காமிச்சிருக்கிறாரு. தொல்காப்பியர் செந்தமிழ் நிலத்து எல்லையையோ கொடுந்தமிழ் நிலத்து எல்லையோ குறிப்பிடவில்லை. அவர் ஒட்டுமொத்தமா என்ன சொல்றாருன்னா, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படின்னு முடிக்கிறார். தொல்காப்பிய சிறப்பு பயணம் அப்படிதான் தமிழ்நாட்டுக்கு எல்லை வகுக்குது. அதுல எது செந்தமிழ் நிலம் எது கொடுந்தமிழ் நிலம் அப்படின்னு தொல்காப்பியர் குறிப்பிடல. செந்தமிழை இயற்சொல்லாக கொண்டு வட்டார வழக்கினை திசைச்சொல் என்கிறார். தொல்காப்பியர் எப்படி பிரிக்கிறார்னா, செந்தமிழ் என்பது இயற்சொல், இயற்சொல்னா கற்றவர்களுக்கு புரியக்கூடியது, இயல்பாக வழங்கக்கூடிய சொற்கள். இது பொதுவான சொல், தமிழ்நாடு முழுக்க இது வந்து பொருள் புரியும் எல்லாருக்கும். அது இயற்சொல். இப்ப மண், நிலம், கல், கடல், விண், வான் இந்த மாதிரியான சொற்கள்லாம் இயற்சொல். அதே வட்டார வழக்கு சொற்கள் இருக்கு இல்லையா, நம்ம சொன்ன மாதிரி பெற்றம், இந்த சிறுமியர், பணித்து, இது எல்லாத்தையும் திசைச்சொல் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்றார். அப்ப தொல்காப்பியர் செந்தமிழ் நிலம் கொடுந்தமிழ் நிலம்னு வகைப்படுத்துற, இயற்சொல் திசைச்சொல் அப்படின்னு சொல்லிதான் வகைப்படுத்துறாரு. செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலத்தும் தங்குறிப்பினவே திசைச்சொல் கிளவி அப்படிங்கிற செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறாரு. ஆனா அந்த செந்தமிழ் நிலத்திற்கு எல்லை எது? அப்ப இந்த செந்தமிழ் நிலத்தில் இல்லாத நிலங்களை கொடுந்தமிழுக்குள்ள வருமா? இதை பத்தி தொல்காப்பியம் சொல்லல. சேனாவரையர் அவர் உரையில சொல்றார், பொங்கர் நாடு, ஒளி நாடு, தென்பாண்டி நாடு, குட்ட நாடு, குடநாடு, பன்றி நாடு, கற்கா நாடு, சீத நாடு, பூலி நாடு, மலை நாடு, அருவா நாடு, அருவா வடதலை நாடு என 12 நிலத்தை குறிப்பிடுகின்றார். தொல்காப்பியர் குறிப்பிடல. தொல்காப்பியத்திற்கு சொல்லதிகாரத்திற்கு உரை எழுதிய சேனாவரையர் இந்த 12 நிலங்களையும் பற்றி சொல்றாரு. அடுத்து நன்னூல் உரையாசிரியர் மயிலைநாதர் என்ன, தென்பாண்டி நாடு, குட்டநாடு, குடநாடு, கற்கா நாடு, வேநாடு, பூலி நாடு, பன்றி நாடு, அருவா நாடு, அருவா வடதலை நாடு, சீத நாடு, மலாடு, புனநாடு என 12 நிலத்தை குறிப்பிடுகின்றார். அப்போ சேனாவரையர் குறிப்பிட்ட அந்த நிலத்துக்கும் மயிலைநாதர் குறிப்பிடக்கூடிய நிலத்துக்கும் வந்து வேறுபாடுகள் இருக்கு. சேனாவரையர் கூறிய பொங்கர் நாடு, ஒளிநாடு என்ற இரண்டை மயிலைநாதர் குறிப்பிடல. மயிலைநாதர் குறிப்பிடும் வேநாடு, புனநாடு சேனாவரையத்து இல்லை. சேனாவரையர் செந்தமிழ் நிலத்திற்கு கூறும் எல்லை. சேனாவரையர் செந்தமிழ் நாடு அப்படின்னு எதை சொல்றாருன்னா, வையையாற்றின் வடக்கும் மருதையாற்றின் தெற்கும் கருவூரின் கிழக்கும் மருவூரின் மேற்குமாம் அப்படிங்கிறார். இங்குதான் இந்த நிலப்பகுதியில தான் செந்தமிழ் நிலவியது, இதுதான் செந்தமிழ் நிலம் அப்படிங்கிறாரு சேனாவரையர். மயிலைநாதர், இளம்பூரணர், நச்சினார்க்கினியர் கருத்தும் இதுதான். இவங்களும் அதில் உடன்படுறாங்க. பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் இக்கிளை மொழிகளை இன்றைய நாட்டுப் பகுதிகளுடன் ஒப்பிட்டு கிளை மொழி வடிவம், அதற்குள்ள பொது வடிவம் முதலியவற்றை எடுத்து காட்டியுள்ளார். இது எல்லாமே வந்து தொல்காப்பியத்துக்கு உரையாசிரியர்கள், பழமையான நூலாசிரியர்களோட கருத்தா இருக்கு.
தேப்போமியோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கப்போ, இன்றைக்கு இருக்க நாட்டு பகுதிகள், இன்னைக்கு நம்ம வந்து தென்பாண்டி நாடு, குடநாடு, குட்டநாடு, கற்கா நாடு, வேநாடுங்கிற பிரிவுகள்லாம் இன்னைக்கு நமக்கு கிடையாது இல்லையா? பிற்காலத்துல அப்படி என்னாச்சு, சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு, கொங்கு நாடு அப்படி மாறிச்சு, நடுநாடு அப்படின்னு. இன்னைக்கு இருக்கப்போ மாவட்டங்களை நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலப்பகுதிகள் எந்த நாட்டுக்குள்ள இருக்கு, அங்க பேசக்கூடிய வழக்குகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெ. பொ. மீ தனது நூல்ல குறிப்பிடுறார். கிளைமொழியும் வழங்கும் இடம், அந்த பட்டியலை இங்க கொடுத்திருக்காங்க பாருங்களேன். கிளைமொழி வழங்கும் இடம், தற்கால பெயர், கிளைமொழியோட வடிவம், பொது வடிவம். அழகா ஒரு பட்டியல் கொடுத்துட்டாங்க. இந்த 12 நாடை. தென்பாண்டி நாடு அன்றைக்கு தென்பாண்டி நாடு என்று அழைக்கப்பட்டது. இன்னைக்கு எந்த பகுதியெல்லாம் அப்படின்னு பாக்குறப்போ திருநெல்வேலியின் தென்பகுதி, திருநெல்வேலி முழுசும் கிடையாது, திருநெல்வேலியின் தென்பகுதியை மட்டும்தான் தென்பாண்டி நாடு அப்படிங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய வட்டார வழக்கு என்னன்னா பெற்றம் சோன்றி, சோன்றினா சோறு. அதுக்கான பொது வடிவம்னா பெற்றம்னா பசுவையும் பெற்றம்ங்கிறாங்க, எருமையும் பெற்றம்ங்கிறாங்க. சோன்றி என்றால் சோறு என்ற பொருள். இது வந்து பொதுவான வடிவம். இது வந்து இந்த பொது வடிவம்ங்கிறது இயற்சொல். இந்த பெற்றம் சோன்றி என்பது திசை சொல். இப்படிதான் தொல்காப்பியர் வகைப்படுத்துறார். ஆனா அவர் நாட்டுக்கு எல்லை கொடுக்கல. பின்னால் அந்த உரையாசிரியர்கள் இங்க நாட்டுக்கு உரை கொடுத்திருக்காங்க. இது தேப்போமியோட எல்லை வரையறை. அடுத்து குட்டநாடு. குட்டநாடு அப்படிங்கிறது கோட்டயம், கொல்லம் மாவட்டங்கள் சேர்ந்த பகுதி. இது வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு கேரளா. அங்க இருக்கக்கூடிய கிளைமொழி தள்ளை, நெல்லை. தள்ளை என்பது தாயையும் நெல்லை என்பது நாயையும் குறிக்கிறது. அடுத்து குடநாடு, வடக்கு மலபார் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேற்கு பகுதி. இதுவும் இன்னைக்கு கேரளா பகுதியா தான் இருக்கு. நம்ம குடநாடு அப்படிங்கிறப்போ நம்ம கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். ஆனா இவங்க கொடுத்திருக்கக்கூடிய எல்லை அப்படிங்கிறப்ப வடக்கு மலபார் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேற்கு பகுதி அப்படிங்கிறப்போ தமிழ்நாட்டோட அந்த பகுதிகள் வரலாம். இங்க இருக்கக்கூடிய கிளைமொழி விடும் அச்சன். அச்சன் என்பதோட பொது வடிவம் தந்தை. கற்கா நாடு. கற்கா நாடுங்கிறது கோயம்புத்தூரின் குன்று பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதி. இதுதான் தமிழ்நாட்டுக்குள்ள பகுதியா வருது. இங்க இருக்கக்கூடிய வட்டார மொழியில ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க. கையர் அப்படிங்கிறாங்க. வஞ்சகர், வஞ்சர், தீயவர் அப்படிங்கிறதுக்கு கையர் அப்படிங்கிற சொல்ல வந்து வட்டார வழக்கு சொல்ல பயன்படுத்துறாங்க. சீத நாடு. சீதம் என்றால் குளிர்ச்சி. நீலகிரியும் கோயம்புத்தூரின் ஒரு பகுதியும். அங்க இருக்கக்கூடிய வட்டார வழக்கு என்னன்னா எழுவன், இகுலை அப்படிங்கிறாங்க. எழுவன் என்றால் ஏடா தோழன் அப்படின்னு அர்த்தமா, இகுலை என்றால் தோழி என்று அர்த்தமா, ஏடா தோழன் அப்படின்னு அர்த்தமா எழுவன்னா, இகுலைன்னா தோழின்னு அர்த்தமா. இது வட்டார வழக்கு சொல். இந்த பகுதிக்கு சீத நாட்டுக்கான வட்டார வழக்கு சொல்லுக்கான சான்று. அடுத்து பூலி நாடு. இன்னைக்கு வந்து வேல்நாடு கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஒரு பகுதி தான் பூலி நாடுங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய வட்டார வழக்கு சொல் கொடுத்துருக்காங்க. தந்துவை. தந்துவை என்றால் தம்மாமி என்று அர்த்தமா. எமலி. எமலி என்பதன் பொது வடிவம் நாய். பாலி என்றால் சிறு குளம் அர்த்தம்.
இது வந்து தந்துவை, யமளி, பாலி என்பது பூலி நாட்டு மக்களோட வட்டார வழக்கு சொல். அடுத்து அருவாநாடு. அருவாநாடு என்பது வட ஆற்காடு, தென்னார்காடு, கடலோர பகுதி மாவட்டம், அந்த பகுதி எல்லாமே. அங்க இருக்கக்கூடிய வட்டார வழக்கு சொல் செரு அப்படிங்கிறாங்க. செரு என்றால் செய், வயல். கேணி, சிறு குளத்தை வந்து கேணி அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடியது வந்து அருவா நாட்டு மக்களின் வட்டார வழக்கு சொல். கிணறு அப்படிங்கிறது சரியில்லையா? அதுவும் சரியா அது வட்டார வழக்கா என்னங்கிறது பின்னால் ஆய்வுக்கு உட்படுத்தினா தெரியும்னு நினைக்கிறேன். சிறு குளம் அப்படிங்கிறாங்க. சிறு குளத்தை அவங்க கேணின்னு சொல்றாங்க வட்டார வழக்கு. கிணறு அப்படிங்கிறது நம்ம பொது வடிவம்னு எடுத்துக்கலாம். அடுத்து அருவா வடதலை நாடு, தமிழ்நாட்டின் வடகோடி பகுதி. அங்க வட்டார வழக்கு சொல் குட்டை அப்படிங்கிறாங்க. குருணி வச்சு பாருங்களேன், ஊருணி அப்படின்னு நமக்கு தெரியும். இங்க குருணி அப்படிங்கிற சொல் குட்டை, சின்ன குளம், தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய ஒரு குறுகிய அளவிலான நீர்நிலைக்கு குட்டைன்னு பேரு. அதுக்கு வந்து பொதுவான வடிவம் என்னன்னா குருணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேணாடு. வேணாடு என்பது தென் திருவிதாங்கூர், கேரளாவோட பகுதி. அங்க வந்து கிழார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிழார் என்றால் தோட்டம்னு அர்த்தம். நம்ம கிழார் அப்படின்னா நிலக்கிழார், நிலத்துக்கு உரிமையாளர் அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா கிழார் என்பது வட்டார வழக்குல வரப்ப அதோட பொது வடிவம் தோட்டம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாண்டி நாடு. பாண்டி நாடுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி இந்த பகுதி எல்லாமே. அங்கேயும் செய் அப்படிங்கிறாங்க. செரு அப்படிங்கிறதோட வடிவத்தை தான் செய்ன்னு வட்டார வழக்குல சொல்றாங்க. மலாடு. மலாடுங்கிறது மலைநாடு. தென்னார்காடு மாவட்ட திருக்கோவிலூரை சுற்றியுள்ள பகுதிகள். அங்க இகுலை அப்படிங்கிறாங்க, தோழி என்ற பொருள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இகுலைன்னா தோழின்னு ஒரு பகுதியில வழங்குறாங்க, அதே வட்டார வழக்கு சொல் இன்னொரு பகுதியில வழங்கப்படுது. அடுத்து புனல் நாடு. புனல் நாடுனா சோழ நாடு, நீர் நிறைந்த நாடு, நீர்வளம். புனல்னா நீர். இங்க வந்து ஆய் அப்படிங்கிற வட்டார வழக்கு சொல்ல பாக்குறாங்க, பயன்படுத்துறாங்க. ஆய் என்றால் தாய் என்ற பொருள். இந்த தஞ்சை, மன்னார்குடி, பட்டுக்கோட்டை எல்லாம் பக்கம் போனப்போ குழந்தைய கொஞ்சம் போய் சொன்னீங்க ஆய் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட ஆய் இல்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம பார்த்திருக்கோம். ஆய் என்றால் தாய் என்று பொருள். இது எல்லாமே வட்டார வழக்கு சொல் தான் அப்படிங்கிறாங்க. அப்ப கிளை மொழி தான் வட்டார வழக்கு சொல்லாக இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த சொற்கள். இந்த பகுதியோட தொடர்ச்சியை இனி வரும் காலங்கள் அடுத்தடுத்த காணொலிகளாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.